ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 42. நீ உண்மையில் பிரம்மம்தான், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. பிறகு ஏன் பிரம்மம் தன்னை அனைத்து வஸ்துக்கள் மூலம் உணர்ந்து கொள்கிறதா இல்லை உணர்ந்து கொள்ள முடியாததா என்று சந்தேகிக்கிறாய்? பிரம்மமே தன்னை அனைத்து விதமான உணர்வுகள், அதாவது உணர்வுகளுடன் கூடிய மற்றும் உணர்வுகளற்ற திறன்கள் மூலம் உணர்ந்து கொள்கிறது. நாம் புலன்களை கொண்டு அளிக்கும் வியாக்கியானங்கள் அனைத்தும் பிரம்மத்திற்கு மாறாகத்தான் இருக்கும். அதனால்தான் நாம் துன்பப்பட்டு கொண்டு இருக்கிறோம். துன்பம் என்பது நாம் யார் என்பதை அறிந்து கொள்ளாத அறியாமையால் உண்டாகும் புலன் உணர்வு. உணர வேண்டிய உண்மை என்பதே இல்லை. பிரம்மம் அனைத்தையும் எல்லாவிதமான சாத்தியமுள்ள மற்றும் சாத்தியமற்ற வழிகள் மூலம் முன்பே உணர்ந்து கொண்டே இருக்கிறது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 43. என் குழந்தாய், அறியாமை மற்றும் ஞானம், வெளிச்சம் மற்றும் இருள் ஆகியவை எப்படி இருக்க முடியும்? அனைத்துமே ஒரே பிரம்மம்தான். அதன் குணமானது அப்பழுக்கற்ற, எந்தவித மறைவும் இல்லாத ஒன்று. பிரம்மம் தன் இருப்பு மற்றும் தன் இயல்பான குணத்தை மறக்கச் செய்து சுருங்கிய ஒன்றாக வெளிக்காட்டிக் கொள்வதையே நாம் அறியாமை என்று அழைக்கிறோம். இருப்பினும் இம்மாதிரியான இயக்கம் அறியாமைக்கான அடிப்படை என்று கூறிவிட முடியாது. அனைத்துமே அப்பழுக்கற்ற பிரம்மத்தின் விருப்பத்தினால்தான் நடைபெறுகிறது. நடைபெறும் அனைத்து செயல்கள் மற்றும் இயக்கங்கள் பிரம்மத்தின் விடுதலையான தெளிவற்ற குணத்திற்கான சான்று விளக்கம். பிரம்மம் தான் நடத்தும் நாடகங்களை சந்தோஷமாக அனுபவிக்கும். பிரம்மத்தின் சாரம்சத்துடன் நாம் மீண்டும் தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ள வேண்டுமானால் நாம் நம் விழிப்புணர்வு வட்டத்துக்குள் தோன்றும் அனைத்தையும் பிரம்மத்தின் காட்சி முறை என்று ஏற்றுக்கொள்ள வேண்டும். எதுவுமே தவறில்லை. இங்கு சரி அல்லது தவறு என்கிற கருத்தே கிடையாது. அனைத்துமே சரியாகத்தான் உள்ளது. எங்கும் வியாபித்திருக்கும் இயக்கங்கள் மற்றும் செயல்களில் பொதிந்து இருக்கும் மௌனத்தின் சுகத்தை அறிந்து கொள்ளுங்கள்.
முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 44. நான் ஆதி மத்தியமம் மற்றும் அந்தம் ஆகியவற்றிலிருந்து விடுபட்டவன். நான் எந்த கட்டுக்குள்ளும் அடங்கியவன் இல்லை. இதுவே என் உறுதியான ஞானம். நான் இயற்கையாகவே அப்பழுக்கற்றவன் மற்றும் தூய்மையானவன். ஆதி, மத்தியமம், அந்தம் மற்றும் கடந்த, நிகழ, எதிர்காலங்கள் ஆகிய அனைத்தும் எப்போதும் முழுமையானதாகவும் அசைவற்று இருக்கும் பிரம்மத்தின் குணத்தினுள் நடைபெறும் மாய வெளிப்பாடு. பந்தங்கள் மற்றும் சுதந்திரங்கள் அனைத்தும் பிரம்மத்தின் வேடிக்கையான வெளிப்பாடுதான். நாம் பற்றி கொண்டிருக்கும் பிரம்மத்தை விட்டு கொஞ்சம் கூட செல்லவில்லை. இவை அனைத்தும் பிரிக்க முடியாத நித்தியம் தெய்வீகமான மற்றும் பூரணத்துவ குணத்தோடு இருக்கும் ஒரே பிரம்மத்தின் நாடகமாகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குருதேவ தத்தா.